Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்று முன் வெளியே இருக்கக்கூடிய தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமாக என்ன அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவலை இப்போ தமிழக அரசுல வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதாவது குழு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிக்க போகிறதா ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த அறிக்கையில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, தமிழக அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதியதாரர்களுக்கு என்னென்ன முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அரசு ஊழியர்களின் ஓய்வூதியம் தொடர்பான கோரிக்கைகள் குறித்து ஆய்வு செய்து நடைமுறைப்படுத்துவதற்காக ஓய்வூதிய முறையை பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட மூத்த IAS அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு தனது இடைக்கால அறிக்கையை இன்று செப்டம்பர் 30, 2025 தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பித்தது. இறுதி அறிக்கையை விரைவில் தாக்கல் செய்ய கூடுதல் அவகாசம் தேவைப்படுவதாக குழு தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் குறிப்பாக பார்க்க போகணும்னா மாநில அரசின் நிதிநிலை மற்றும் பணியாளர்களின் கோரிக்கைகள் ஆகிய இரண்டையும் சமன் செய்யும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 திட்டங்கள் குறித்து விரிவாக ஆய்வு செய்யுமாறு ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான 3 அதிகாரிகள் கொண்ட குழுவை அரசு கடந்த பிப்ரவரி 2025 அமைத்தது. இந்த குழு தனது அறிக்கையை முதலில் 9 மாதங்களில் நவம்பர் 2025க்குள் அளிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டது. பின்னர் இந்த அறிக்கையை செப்டம்பர் 2025க்குள் அளித்திட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. ஓய்வூதிய குழு தனது பணிகளை முடிக்க 8 மாதங்களுக்கு மேலாக விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. அரசு பணியாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை முழுமையாக கேட்டறிய 194 அரசு பணியாளர் சங்கங்களுடன் 9 சுற்றுகள் கூட்டங்களை நடத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் குழுவானது இன்று 30/9/2025 ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து தனது இடைக்கால அறிக்கையினை தமிழக அரசிடம் சமர்ப்பித்துள்ளது. மேற்கூறிய அனைத்து கலந்தாய்வுகளையும் நிறைவு செய்த பின்னர் குழு தனது இறுதி அறிக்கையினை விரைவில் அரசிற்கு சமர்ப்பிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்க்க போகணும்னா ஸோ நேற்று செப்டம்பர் 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அரசிடம் அதோட அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் வந்து பார்த்தீங்கன்னா செய்யலை. ஸோ அதுக்கு கூடுதல் அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு ஒரு வலியுறுத்தி இருக்கிறாங்க. வரக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஸோ தமிழக அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வரும் அப்படின்னு சொல்லிட்டும் பல பொதுமக்களாக இருக்கட்டும் பல விதமான வட்டாரங்கள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமாக வேறு ஏதாவது தகவல்கள் எனக்கு தெரிய வந்தாலும் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.